திருச்சி அருகே ஒன்றிய குழு கூட்டத்தில் தர்ணா போராட்டத்தால் ஒன்றிய குழு அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக அசோகன், அதிமுக இந்துமதி, சின்னம்மா, தேமுதிக சிவக்குமார் ஆகிய 4 பேரும் 2022-23 ஆண்டு அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கிராம ஊராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளுக்கு ஒன்றிய பொது நிதியிலிருந்து பங்கு தொகை வழங்குவதை கண்டித்தும், எழுதுபொருட்கள், காகிதங்கள், தண்ணீர் கேன் வாங்கியது, கணினி பழுது நீக்கம் உள்ளிட்ட அலுவலக செலவினங்கள் தொடர்பாக தன்னிச்சையாக லட்சக்கணக்கில் நிதி செலவிட்டு மாவட்ட ஆட்சியர் வாய்மொழி உத்தரவுப்படி செயல்படுவதாக அலுவலகம் சார்பில் கூட்டத்தில் பதில் கூறியதால் ஒன்றிய குழு உறுப்பினர்களின் உரிமையை பறிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும் கூட்டத்தின் முன்பகுதியில் அமர்ந்து தர்ணா செய்தனர். துறையூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக செலவினங்கள் மற்றும் நிதி திட்டங்களுக்கு ஒன்றிய குழு உறுப்பினர்களை கலந்து ஆலோசிக்காமல் லட்சக்கணக்கில் நிதி ஒதுக்கியதை கண்டித்து ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் துறையூர் ஒன்றிய குழு அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
பதிவேடு வாங்குகிறேன் என்றும் அடகு புத்தகம் வாங்குகிறேன் என்றும் அதுக்கு எதுவுமே எந்த தகவலும் சொல்லாமல் 33 லட்ச ரூபா வந்து பங்கு தொகை நீங்கள் எடுத்துருக்கிறீங்க.
பதிவேடு வாங்குகிறேன்.
நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு தவறான தகவல் சொல்லியிருக்கீங்க. கவுன்சிலர் யாருக்கும் எந்த விதமான அதிகாரமும் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
ஒவ்வொரு கூட்டத்திலையும் பதிவேடு வேற 2.75 லட்சம் 3 லட்சம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க கண்டினியூஸா. டெங்கு மசூருக்கு பணம் கொடுக்குறீங்க, பொது நிதி எப்படிங்க செலவழிச்சீங்கன்னா கவுன்சிலர் வளர்ச்சி நிதி எங்க இருந்து சேருது? நாங்க உள்ளிருப்பு போராட்டம் பண்றோம், அதை கண்டிச்சு
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்த நிர்வாகத்தை எதிர்த்து
இந்த நிர்வாகத்தை எதிர்த்து
கவுன்சிலர்களின் உரிமையை பறிக்கின்ற அந்த செயலை கண்டித்து
உரிமையை பறிக்கின்ற
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இது கவுன்சிலர்
கவுன்சிலர் எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்ற ஒன்றிய குழுவை கண்டிக்கிறோம்.
ஏஜிஎம்டி ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை கண்டிக்கிறோம். வகையில் கலெக்டரின் தன்னிச்சையான போக்கை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவரின் தன்னிச்சையான போக்கை கண்டிக்கிறோம்.